Modi, Amit Shah எல்லாருமே திருட்டுப் பயலுக தான். ஆதாரத்தை வெளியிட்டு அசிங்கப்படுத்திய ராகுல் காந்தியால் பரபரப்பு. அதிர்ச்சியில் பாஜக தொண்டர்கள். வாக்கு திருட்டு குற்றச்சாட்டை முன்வைத்து பீகாரில் ராகுல் காந்தி யாத்திரை நடத்தி வருகிறார். அங்கு நடந்த கூட்டத்தில் பேசிய ராகுல் காந்தி, வாக்கு திருட்டு இப்போது நாடு முழுக்க பரவி வருவதாகவும் இதன் மூலமாகவே பாஜக ஆட்சியில் இருப்பதாகவும் விமர்சித்திருக்கிறார். மேலும் அமித்ஷா முன்பு கூட்டத்தில் சொன்ன ஒரு விஷயத்தை வாக்கு திருட்டு புகாருடன் இணைத்து ராகுல் காந்தி பேசியிருக்கிறார். காங்கிரசின் ராகுல் காந்தி வாக்கு திருட்டு புகாரை முன்வைத்த போது, அதாவது பல்வேறு தொகுதிகளிலும் புதிய வாக்காளர் சேர்ப்பு, நீக்கம் ஆகியவற்றில் பெரிய குளறுபடி நடந்துள்ளதாக அவர் விமர்சித்திருக்கிறார். இதன் மூலம் ஒருவரே பல தேர்தல்களில் வாக்களிக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளதாகவும் ராகுல் காந்தி விமர்சித்திருக்கிறார். இதனை முன்வைத்து ராகுல் காந்தி இப்போது பீகாரில் வாக்காளர் அதிகார யாத்திரையை நடத்தியிருக்கிறாராம். அங்கு சீக்கிரமே தேர்தல் நடைபெறும் நிலையில் அதை மனதில் வைத்தே காங்கிரஸ் இந்த யாத்திரையை நடத்தி வருகிறது. இந்த யாத்திரையில் பாஜக மீதும் வாக்கு திருட்டு தொடர்பாகவும் ராகுல் காந்தி தொடர்ச்சியாக பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகிறார். இது தொடர்பாக சமீபத்தில் நடந்த பேரணி ஒன்றில் கூட பேசிய ராகுல் காந்தி, பாஜக அரசுதான் அடுத்த 40-50 ஆண்டுகள் ஆட்சி செய்யும் என்று அமித்ஷா பல முறை கூறியிருக்கிறார். பாஜக 40-50 ஆண்டுகள் ஆட்சியில் இருக்கும் என்பதை அமித்ஷாவுக்கு எப்படி தெரியும்? இது ஒரு விசித்திரமான அறிக்கையாக இருக்கிறதே என்று ராகுல் காந்தி விமர்சித்தார். மேலும் கடந்த 2017இல் மத்திய பிரதேசத்தில் நடந்த கூட்டத்தில் அமித்ஷா என்ன பேசினார் என்பதை இங்கு குறிப்பிட விரும்புகிறேன் என்றும், அந்த கூட்டத்தில் அமித்ஷா நாம் 5-10 ஆண்டுகள் ஆட்சியை செய்ய வரவில்லை, குறைந்தபட்சம் 50 ஆண்டுகள் ஆட்சி செய்ய வந்துள்ளோம். அதாவது அதிகாரத்தில் இருக்கும்போது நாட்டில் பல பெரிய மாற்றங்களை கொண்டு வர முடியும் என அமித்ஷா பேசியிருந்தார். ஆகையால் அமித்ஷா பேச்சுக்கான அர்த்தம் இப்போது நமக்கு புரிந்துவிட்டது. இந்த வாக்கு திருட்டு செய்கிறார்கள் என்ற உண்மை நாட்டிற்கு தெரிய வந்துவிட்டது. இது குஜராத்தில் தொடங்கியது. பின்னர் 2014இல் தேசிய அளவில் நடந்துள்ளது. அதன் பிறகோ மற்ற மாநிலங்களிலும் இப்போது நடந்து வருகிறது என்று ராகுல் காந்தி பேசியது பேசும் பொருளாகி இருக்கிறது. மேலும் பீகார் இளைஞர்கள் தங்கள் பலத்தை காட்ட தயாராக இருக்கிறார்கள். இந்த எதிர்ப்பு பாஜக தலைவர்களையும் தேர்தல் ஆணையத்தையும் வாக்குகளை திருடும் முன் இருமுறை சிந்திக்க வைக்கும் என்றும் சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு கூட செய்தியாளர்களிடம் பேசிய ராகுல் காந்தி வாக்கு திருட்டு தொடர்பாக விரிவான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். இதற்கு ஆதாரம் என சொல்லி அவர் தேர்தல் ஆணையத்தின் வாக்காளர் பட்டியலின் போட்டோக்களையும் பகிர்ந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில்தான் பொது இடங்களில் நடக்கும் நிகழ்ச்சிகளில் எல்லாம் வாக்குத்திருட்டு மோசடியில் பாஜக வெற்றி பெற்றது குறித்து ஆதாரத்தை வெளியிட்டு ஒட்டுமொத்த பாஜகவிற்கும் அவமானத்தை ஏற்படுத்தி வருகிறது ராகுல் காந்தி அவர்களின் இந்த செயல். மேலும் இதன் காரணத்தினால் மோடியும் அமித்ஷாவும் பெருத்த அவமானத்தால் மன உளைச்சலில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்படியே போனால் பாஜக ஆட்சியே கவிழும் சூழ்நிலை உருவாகும் என்றும் மக்கள் மத்தியில் பேசுகிறார்கள்.